வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி பத்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் பலியான துயர சம்பவத்திற்கு பின் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் செயல்பாடுகள் முழுமையாக முடங்கின. அந்த வழக்கு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு விசாரணை குழுவிடமிருந்து சிபிஐ வசம் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம், தனது செயல்பாடுகளை மீட்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. அதனால் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடனான பல்வேறு ஆலோசனைக்கு பிறகு விஜயின் பிரச்சார பயணத்தை மீண்டும் தொடர அக்கட்சி தலைமை முடிவு செய்துள்ளது. இதற்கிடையில் அக்கட்சி தலைவர் விஜய் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உட்பட தவெகவினர் இன்று வரை பல்வேறு விமர்சனத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் மீண்டும் பிரச்சாரத்தை எப்படி மேற்கொள்வது என்பது குறித்து ஆலோசித்துள்ளனர். அதன்படி இனி பிரச்சார வாகனத்தில் சாலை வழியாக செல்லாமல் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை போல் ஆகாய மார்க்கமாக பயணித்து பிரச்சாரத்தை மேற்கொள்வது என முடிவு செய்துள்ளனர். அதாவது சென்னையிலிருந்து தனி விமானத்தின் மூலம் தமிழகத்தின் மற்ற மாவட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பிரச்சாரம் நடக்கும் இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். மேலும் கரூர் துயர சம்பவத்திற்கு நடிகர் விஜய் லேட்டாக வந்ததே காரணம் என்பது முக்கிய குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டதால் இனி பிரச்சாரத்திற்காக முடிவு செய்யப்பட்ட நேரத்திற்கு அரை மணி நேரம் முன்னதாகவே அங்கு சென்று நடிகர் விஜய் பேசி விடுவாராம். அதனால் மக்கள் பல மணி நேரம் காத்திருப்பதையும் கூட்ட நெரிசல் உள்ளிட்ட அசம்பாவிதங்கள் ஏற்படுவதையும் தவிர்க்கலாம் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். அதற்காக அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வரை ஒப்பந்த அடிப்படையில் ஹெலிகாப்டரை பயன்படுத்த கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திடம் ஒப்பந்தம் பற்றி பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தவிர கரூர் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கவனத்தில் கொண்டு லட்சம் பேர் வரை அமரக்கூடிய நெரிசலற்ற பெரிய மைதானம், பொதுமக்களுக்கான குடிநீர், தற்காலிக உணவகம், ஆம்புலன்ஸ், மருத்துவ உதவி மையம் மற்றும் கழிப்பிட வசதிகளை அமைக்கும் பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பிரச்சாரத்திற்காக இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை தயார்படுத்தவும், அதே நேரம் மீண்டும் முழு வீச்சில் நடிகர் விஜய் பிரச்சாரத்தை துவங்கும் வரை அக்கட்சியினர் பொதுமக்களின் ஆதரவை பெறும் வகையில் சமூக வலைதள பிரச்சாரங்களை நாகரீகமாக மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களின் அடிப்படை வசதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளின் உண்மை நிலையை கட்சி தலைமையின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக மழை வெள்ள பாதிப்புகள் என்பது அந்தந்த பகுதி மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து அவற்றை சமூக வலைதளங்களில் பதிவு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சியினர் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஜய் ஹெலிகாப்டர் மூலம் சென்று பிரச்சாரம் செய்ய உள்ளதாக வெளியான செய்திகளை அடுத்து சில அரசியல் கட்சியினர் ஹெலிகாப்டரில் பறந்து செல்பவர்கள் எல்லாம் ஜெயலலிதாவாக ஆகிவிட முடியாது, அவர் தனது அரசியல் எதிர்ப்புகளையும் தன் மீதான வழக்குகளையும் எங்கும் ஓடி ஒளியாமல் நேருக்கு நேராக சந்தித்து வெற்றி கண்டவர் என நடிகர் விஜயை கிண்டலாக விமர்சித்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.